எவ்வளவு நெருக்கடியில் ஆட்சிக்கு வந்தோம். பத்தாண்டு அதிமுக ஆட்சியோட இருட்டிலிருந்து மீட்டெடுப்பதை நமக்கு பெரிய சவாலாக இருந்துச்சு. அதையெல்லாம் சமாளித்து தமிழ்நாட்டை முன்னேற்றிக்கிட்டு இருக்கிறோம். கொடுத்த வாக்குறுதிகளை நிறைவேற்றிக்கிட்டு இருக்கோம். இன்னொரு பக்கம் தமிழ்நாட்டை எப்படியெல்லாம் பின்னுக்கு தள்ளலாம்னு யோசித்து எல்லா வகையிலும் நெருக்கடி தர பாஜகவை சமாளிக்கிறோம். வெறும் தமிழ்நாட்டோட நம்ம எல்லையை சுருக்குகிற மாநில கட்சியில் திமுக. இந்தியா முழுவதும் ஜனநாயகத்தை காப்பாற்றணும்னு அந்த பொறுப்பையும் ஏற்றுக்கிட்டு அதுக்காகவும் பணியாற்றிக்கிட்டு இருக்கோம். இப்படி கடந்த மூணரை ஆண்டுகளாக ஓயாமல் உழைக்கிற நமக்கு உற்சாகம் தர்றது எது? தொடர் வெற்றிகள் தான். அந்த வெற்றிக்கு காரணம் தமிழ்நாட்டு மக்களும் நம்முடைய கூட்டணி கட்சி தோழர்களும் தான். ரெண்டாயிரத்தி பத்தொன்பதில் கூட்டணியாக சேர்ந்தோம், கொள்கை கூட்டணியாக சேர்ந்தோம். சாதாரண கூட்டணியாக அல்ல, கொள்கை கூட்டணியாகவே சேர்ந்தோம். தொடர்ந்து நடந்த சட்டமன்ற தேர்தல், உள்ளாட்சி தேர்தல்கள், நாடாளுமன்ற தேர்தல்கள் எல்லாத்துலேயும் வெற்றி தான். இந்த வெற்றிகள் மூலமாக என்ன செய்கிறோம்? நாடு, நாட்டு மக்கள், நாட்டினுடைய பன்முகத்தன்மை, நம் மொழி, பண்பாடு, மதச்சார்பின்மை இவற்றை பாதுகாக்கும் அரசியலமைப்பு சட்டம், இதையெல்லாம் காக்கக்கூடிய ஜனநாயகம்னா தொடர்ந்து செயல்படுறோம். அதனால தான் இந்த கொள்கை கூட்டணிக்கு எதிராக பலரும் அரசியல் கணக்கு போடுறாங்க. நான் உறுதியாக சொல்கிறேன், நம்ம கொள்கை கூட்டணிக்கு எதிராக அவங்க போடுகிற கணக்கெல்லாம் தப்பு கணக்குகளாகத்தான் ஆகும். வெற்றி கணக்கு நம்ம கூட்டணிக்கு தான். நம்ம எதிர்க்கிற எதிர்க்கட்சிகள்லாம் வாக்குகளை பிரிக்க தனித்தனியாக வந்தாலும் சரி, மொத்தமாக சேர்ந்து வந்தாலும் சரி, ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறுல திமுக கூட்டணி தான் வெற்றி பெறும். அதுவும் சாதாரண வெற்றி அல்ல, சரித்திர வெற்றியை பெறுவோம். தமிழ்நாட்டோட வரலாற்றில் சோழர்கள் ஆட்சி பொற்காலம்னு சொல்லுவாங்க. எதிர்காலத்தில் எழுத போகிற வரலாற்றில் மக்களாட்சி மலர்ந்த பிறகு அமைஞ்ச ஆட்சிகளில் திமுக ஆட்சியாளர் தான் தமிழ்நாட்டுடைய பொற்காலம்னு சொல்லணும். தமிழ்நாட்டை வளர்த்தெடுத்தவங்க இந்த கருப்பு சிவப்பு காரங்க தான் சொல்லணும். நம்மோட முழக்கம் வெல்வோம் இருநூறு, படைப்போம் வரலாறு. திரும்ப சொல்லுங்க, வெல்வோம், வெல்வோம், படைப்போம், வெல்வோம், படைப்போம். நன்றி, வணக்கம்.